நாமக்கல் மாவட்டத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் சுற்றுலா தலமாக விளங்கி வரும் கொல்லிமலையை பார்வையிட நாளுக்கு நாள் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். எழுபது கொண்டை ஊசி வளைவுகளுடன் சாலை வசதி உள்ளது. இந்த சாலையில் பெரும்பாலான இடங்களில் விபத்துகள் ஏற்படாமல் இருக்க சாலை ஓரங்களில் தடுப்புச் சுவர்கள் கட்டப்பட்டுள்ளன. மீதமுள்ள இடங்களில் இரும்பாலான தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கொல்லிமலையின் அடிவாரமான காரவள்ளியிலிருந்து மலைப்பகுதிக்கு செல்லும் மலைப்பாதையில் எழுபது கொண்டை ஊசி வளைவுகளில் விபத்துகளை தடுக்க கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நெடுஞ்சாலைத்துறை மூலம் உருளை விபத்து தடுப்பான்கள் அமைக்கும் பணிகள் தொடங்கின. இதற்காக ஒருங்கிணைந்த சாலை உட்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மலைப்பாதையில் எழுபது கொண்டை ஊசி வளைவு பகுதிகளில் எந்தெந்த இடங்களில் அவைகள் அமைக்கப்பட வேண்டுமென அளவீடு செய்யப்பட்டு மலையடிவாரமான காரவள்ளியிலிருந்து சோளக்காடு, செம்மேடு வரை முப்பது இடங்களில் உருளை விபத்து தடுப்பான்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் தேனூர் முதல் பலப்பாடி, தம்மம்பட்டி சாலை, வேலிக்காடு செல்லும் சாலைகளிலும் நிறுவப்பட்டுள்ளன. பொதுவாக மலைப்பகுதிகளில் உள்ள கொண்டை ஊசி வளைவு சாலைகளில் விபத்துகள் ஏற்பட்டால் வாகனங்கள் சாலை தடுப்புகளை உடைத்துக் கொண்டு பல அடி ஆழத்தில் விழுந்துவிடும் அபாயம் உள்ளது. ஆனால் இந்த உருளை விபத்து தடுப்பான்களில் ஒருவேளை வாகனங்கள் மோதினாலும் கூட அவை வெளியே விழுந்து விடாமல் சாலைக்குள்ளாகவே திரும்பிச் செல்லும் வகையில் உறுதியான சுழலும் தடுப்பான்கள் உள்ளன. இதனால் பெரும் விபத்துகள் தவிர்க்கப்படும் என நெடுஞ்சாலைத்துறை தெரிவிக்கிறது. இரவு நேரங்களில் வாகன ஓட்டிகளுக்கு உருளை தடுப்பான்கள் தெளிவாக தெரியும்படி ஒளிரும் வில்லைகளும் அவற்றில் ஓட்டப்பட்டுள்ளன. கொல்லிமலையில் நெடுஞ்சாலைத்துறை மூலம் இதுபோன்ற நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பது தங்களுக்கு பெரிதும் பாதுகாப்பாக அமைந்துள்ளதாக மலைக்கு செல்லும் வாகன ஓட்டிகள், சுற்றுலா பயணிகள் தெரிவிக்கின்றனர்.
இதில் வந்து என்னென்னா எழுபது கொண்டை ஊசி வளைவு இருக்குது. ரொம்ப ஆபத்தான வளைவுலாம் இருக்குது. ஒவ்வொரு வளைவுலையும் நாங்கள் பவர் அப் எல்லாம் ஒரு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டா ரொம்ப பெரிய ஆபத்தில் ஏற்படும். இப்போ இதில் வந்து உருளை தடுப்பான் வந்து வச்சதுனால நைட் டைம்லேயும் பகல் டைம்லையும் வரப்போ ரொம்ப சேஃப்டியாக நாங்கள் இது கருதுகிறோம். இதுலேயே நைட் டைமில் வரப்போ அதோட ஒளி வந்து எங்களுக்கு இன்னும் சேஃப்டியாக அந்த இடத்துல போகிறப்ப நாங்கள் கரெக்டாக ஸ்லோ பண்ணி போகிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குது. இது ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
நாங்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கொல்லிமலை சுற்றுலா வாரத்தில் ஒரு நாள் அடிக்கடி வருவோம் சார். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ரோலர் இது புதுசாக வச்சுருக்கிற இதுங்க சார். இது நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்டால் இது தடுப்பான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து மழையினால் பாதிப்பாகி அடிக்கடி மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க சார். இது வச்சது வந்து நல்ல ஒரு பயனாக இருக்குங்க சார். நைட் டைமில் ட்ராவலிங் பண்ணுறதுக்கு, பகல் ட்ராவலிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சாலை வசதிகளை மத்திய மாநில அரசுகள் பல்வேறு வடிவங்களில் வழங்கி வரும் நேரத்தில் கொல்லிமலையில் எழுபது கொண்டை ஊசி வளைவுகள் மற்றும் கொல்லிமலையினுடைய பிற சாலை பகுதிகளிலே இந்த ஒளிரக்கூடிய உருளை சாலை தடுப்பான்கள் வந்து வைக்கிறதுனால வாகன ஓட்டிகளுக்கு மேலும் சுற்றுலா பயணிகளுக்கு இது மிகவும் பாதுகாப்பாக அமைந்துள்ளது. ஆகாஷ்வாணி டிடி தமிழ் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையிலிருந்து எஸ் கண்ணன்.